அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா வட்டாட்சியர் ஜபருல்லா தலைமையில் அலுவலக வளாகம் முன்புறம் சர்க்கரை பொங்கல் வைத்து பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அலுவலக பணியாளர்களுக்கு கல் எடுத்தல், பானை உடைத்தல், இசை நாற்காலி போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன.
Very good, very good. Out, out, out. B team ரெண்டு. பி டீம் ஒரு, ஏ டீம் ஒரு பாயிண்ட். ஏ டீம் ஒரு பாயிண்ட் வெற்றி பெற்றுள்ளார்கள். சூப்பர் சூப்பர். இப்படிதான் ஸ்ட்ரகிள் பண்ணி ஆடினாதான். உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள். போட்டியாளர்களை கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள். Right, okay okay. Draw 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 draw. போதும் போதும் போதும். பி டீம் ஒரு பாயிண்ட், பி டீம் ஒரு பாயிண்ட். Okay, time out. ஒரு வட்டத்துக்கு வெளியில வாங்க. வட்டத்துக்கு வெளியில இருந்து பார்க்கணும். நீங்க வட்டத்துக்கு வெளியில கல்ல தான் பார்க்கணும், கல்ல தான் பார்க்கணும். இல்லைன்னா பால்ஸ் அவங்களுக்கு பாயிண்ட் போயிடும். கல்ல பார்த்து விளையாடுங்க. நீங்க ஓடும் போதே தொட பார்க்கணும், கல்ல தான் பார்க்கணும். வட்டத்துக்கு வெளியில நிக்கணும், வட்டத்துக்கு வெளியில நிக்கணும். ஏ டீம் வட்ட வட்டத்துக்கு வெளியில நில்லுங்க.
இதில் தனி வட்டாட்சியர்கள் பரணி, ரமேஷ், மண்டல துணை வட்டாட்சியர் பாலமுருகன், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் இளஞ்சேரன், தேர்தல் துணை வட்டாட்சியர் ராஜேஷ் கண்ணன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.